எல்லாருக்கும் வணக்கம். என்ன விஷயம்ன்றது தெரியும் இப்போ நம்ம எல்லாருக்குமே. இந்த கரூர்ல நேற்று நடந்த பிரச்சாரத்துல 30 பேர் அப்படியே உயிரிழந்திருக்காங்க. அவங்களுக்கு என்னோட இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். இது எப்படி நடந்துச்சு? ஏன்னா நல்லா போயிட்டு இருந்துச்சு, நாமக்கல்ல நல்லா போயிட்டு இருந்தது. கரூர்ல வந்த பிறகு எப்படி இந்த மாதிரி சம்பவம் ஆச்சு? யாருமே அதை பத்தி யோசிக்கவே இல்லை. சில பேர் புரிஞ்சுக்கிறாங்க, சில பேர் புரியாம பேசுறாங்க. நீ கரெக்டா ஒரு இடத்துல பர்மிஷன் கொடுத்துருந்தீங்கன்னா இவ்வளவு நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இது யார் தப்பு? அதுவும் கடைசி எண்டில் அந்த இடத்துல பர்மிஷன் கொடுக்குறீங்க. நான் உங்களுக்கு போட்டோ போடுறேன், சைட்ல பாருங்க. எதுக்கு இப்படி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. இது யாரும் ஒரு பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கீங்க மட்டும் கிளியரா தெரியுது. மக்களோட உயிரில் விளையாடி தான் நீங்க ஆட்சியில இருக்கணும்ன்றது பெரிய விஷயமா இருக்கு. அப்படின்னா உங்களுக்கு பதவி மேல அவ்வளவு வெறின்னு தெரியல. மக்கள் அழிச்சு தான் நீங்க அதுல வந்து உக்காரணும்னு நினைக்கிறீங்க போல இருக்கு. நானும் நிறைய நோட் பண்ணேன். அவர் உள்ள வரும்போதே கரண்ட் கட் பண்ணீங்க, லைட்டை கட் பண்ணீங்க, ஸ்பீக்கர் போற ஒயரை கட் பண்ணீங்க, அவர் பேசுறதும் கேட்கல, ஆம்புலன்ஸ் நடுவில் விடுறீங்க. அது ஒண்ணும் இல்லை, லைனா வந்துட்டே இருக்கு. இல்ல டிவிக்கு கொடி வேற இருக்கு. இது கூட அவர் தான் சொன்னது, நம்ம கூட அவர் கவனிக்கல. பட் ஆனா அவர் சொன்னாலும் பார்த்த பிறகுதான் அதுல டிவிக்கு கொடி இருந்துச்சு. ஸோ நீங்க சொல்லாம சொல்றீங்களா, இது மாதிரி ஒரு சம்பவம் நடத்த போறோம், நாங்க எப்பயும் ஆம்புலன்ஸ் விடுறோம், சுதாரிச்சுக்கன்னு சொல்லாம சொன்னீங்களா என்னன்னு தெரியல. அப்படிதான் இருந்துச்சு அது பார்க்கும்போது. அவர் போயிட்ட பேருக்கு அட் அ டைம்ல 30 பேர் இறந்துட்டாங்கன்னும் போது அது என்ன மாதிரி மனநிலைன்னு எனக்கு தெரியல. அவர் இருக்கும்போது யாருக்குமே ஒன்றும் ஆகல, ஜஸ்ட் மார்க் தான் போட்டிருக்காங்க. அவர் போனதுக்கு அப்புறம் 30 பேர் அடுத்து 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 இறந்துட்டான்றீங்க. இல்ல செந்தில் பாலாஜி எப்படி அடுத்த ஸ்பாட்டுக்கு அவர் உள்ள வந்தாரு, அதுக்கப்புறம் அன்பில் மகேஷ் எப்படி வந்தாரு, அப்புறம் சிஎம் சாரு சொல்லி அப்புறம் எப்படி அவரு வராரு, டக்கு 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 டக்குன்னு நடக்குது. திடீர்னு போலீஸ் உள்ள வருது. என்னங்க இது? அவர் பேசும்போது ஒருத்தரும் இல்லை. எனக்கு புரியல, இது என்ன கான்செப்ட்னு எனக்கு புரியல. ஒரு விஷயம் நடந்தோடனே அடுத்த செகண்ட் மீடியால இருந்து எல்லாம் டக்கு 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 டக்குன்னு வேலையாகுது. இது நீங்க என்ன 4 வருஷத்துல இந்த மாதிரி ஆட்சியை கொடுத்துருக்கலாமே எல்லாமே ஸ்பீடா. செந்தில் பாலாஜி எப்படி டக்குன்னு அவ்வளவு சீக்கிரம் வந்தாரு?
உள்ள ஹாஸ்பிட்டல் என்ட்ராத்துக்குள்ள இவருக்கு முன்னாடி போறாரு. சிஎம் சார் உத்தரவு போறாங்க, அவங்க நல்லா பாத்துக்கோங்க. இது மாதிரி கஸ்டடி ஜெயில நடந்தவங்களுக்கு நீங்க வீட்டுக்கு போலப்போ அது நீங்க போயிருக்கலாமே. அங்க சென்னையில இருந்து கரூர் நீங்க வரீங்கன்னா அப்ப அங்கிருந்து நீங்க போயிருக்கலாம் இல்லையா? ஏன் போல? இதுக்கு மட்டும் இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்து போறீங்க நீங்க? அதுவும் டெத்து தானே, கஸ்டடி டெத் தானே, இயற்கையா சாவல. ஸோ பக்கா பிளானட், பக்கா பிளானட். அட் அ டைம் உங்க கட்சி ஆளுங்க எல்லாமே டோட்டலா அந்த ஹாஸ்பிட்டல்ல நிக்கிறீங்களே, மக்களை நம்ப வைக்கிறீங்களா? அந்த நெரேட்டிவ் செட் பண்றீங்களா? விஜய் எது பண்ணாலும் வேலைக்கு ஆகாது, இவர் பேச்சு மூலியமாவே நம்ம என்ன பேசி இவர் அட்டாக் பண்ணாலும் அது வேலைக்கு ஆகல. அதனால வந்து இது மாதிரி ஒரு சதி பண்ணி அவர் பேரை டேமேஜ் பண்ண பாக்குறீங்க. கடைசியா உங்க போலியான முகத்தை இதுலதான் காட்டுறீங்களா, கொடூரமான முகத்தை. என்னங்க இது அரசியல்? மக்களோட உயிரில் விளையாடுறீங்களா நீங்க? நல்லா அந்த மனுஷனை தலை குனிய வச்சிட்டீங்களா? அதுக்காக அவரு இறங்கிட மாட்டான்னு நினைக்காதீங்க. ஒருவர் நாங்க இருக்கோம் அவருக்கு. இது கண்டிப்பா சத்தியமா சதி இருக்கு. இது தயவு செஞ்சு சிபிசிஐடிக்கு எடுத்துட்டு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இது 30 பேர் இறந்தது பெரிய விஷயங்க, சரிங்களா? இது சாதாரணமா விட முடியாது. இது பக்க பிளானட் மட்டும் தெரியுது. அது எப்படிங்க கரெக்டா அடுத்த டைம் எல்லாம் ஒருத்தர் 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 உள்ள வரீங்க? விஜய் நான் பேசும்போது அவங்க போலீஸ் ஒருத்தர் கூட இல்லை. அவர் போயிட்டு அடுத்த செகண்ட் மயக்க போட்டு ஊந்து எல்லாமே பண்ணா உள்ள வருது. ஆம்புலன்ஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ சூதகமா சொல்றீங்க, இந்த ஆம்புலன்ஸ் ஒன்று கொடி விட்டுருக்கோம், இப்ப இந்த சம்பவம் நடக்க போகுது, உஷாரா இருந்துக்குன்னு சொல்லாம சொன்னீங்களா? மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க என்ன வேலை பண்ணாலும் வேலைக்கு ஆகாது. கடைசியா மக்களோட உயிரில விளையாடுறீங்க நீங்களா? இதெல்லாம் சும்மா விட போறது கிடையாது. இது நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க, சில பேர் புரியாம பேசுறீங்க. இது முக்கியமா நீங்க யார் திரும்ப கேட்கணும்? காவல்துறையை கேட்கணும். இந்த இடத்துல நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்க நீங்க கேட்கணும். அதனால தானே இப்படி ஆயிடுச்சுன்னு கேட்கணும். அடுத்து நீங்க சிஎம் கேட்கணும், நீங்க பர்மிஷன் அவங்களா கொடுக்குறீங்க நீங்க கேட்கணும். அவங்க ரெண்டு பேரும் அப்படி வந்தனால சில பேர் வந்து அப்படின்னு வாங்கிட்டீங்க. இதாங்க அரசியல். இது மாதிரி கேவலமான அரசியல் நான் பார்க்கலங்க. 30 பேருங்க, குழந்தைங்க, பாவம் பெண்களுங்க. அவங்க டார்கெட் என்னன்னு தெரியல எனக்கு. எல்லாம் வயசானவங்களோ சின்ன பசங்களோ அது மாதிரிதான் இருக்காங்க டார்கெட்டு.
அப்படின்னா உங்களுக்கு சதி பண்ணி தான் இதெல்லாம் பண்ணணும்னு இருக்கா என்ன? இன்னைக்கு இதுல என்ன ஷாக்குனா, ஆம்புலன்ஸ் போகுது, கரண்ட் கட் ஆகுது. விஜய் அண்ணா இருக்கிற வரைக்கும் அந்த எந்த விஷயமும் இல்லை, ஜஸ்ட் மயக்க போட்டு தான் வந்திருக்காங்க. அவர் போனதுமே வேலை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன் அது இருக்கும் போதே நடந்திருந்தாருன்னா நடத்திருக்க முடியாது இல்ல? நடத்திருந்தா உங்க வண்டவனை இன்னும் தெரிஞ்சுட்டு கிளீனா. அதனால அவர் போயிட்ட பிறகு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டீங்க. அந்த ரோடு என்னங்க, ஒரே ரோடு கொஞ்சம் அகலமா கொடுத்தா என்ன உங்களுக்கு? ஸோ நீங்க அது பிளான் பண்ணி தான் பண்ணிருக்கீங்க. இந்த இடத்துல இவ்வளவு கூட்டம் வரும், அது ஆனா ஒண்ணு ஆகும், நம்ம அதுக்கு சாதகமா பயன்படுத்தி மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கிக்கலாம். விஜய் நல்லா பேச்சுதான் நம்ம ஜெயிக்க முடியாது, இது மாதிரி ஒண்ணு பண்ணி தான் நம்ம ஜெயிக்க முடியும்னு நீங்க நினைச்சிட்டீங்க. அது நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டீங்க. எனக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் விஜய், உங்களுக்கு தான் நான் சொல்றேன், தயவு செஞ்சு இனிமே நீங்க பொறுமையா இருக்காதீங்கண்ணா. எங்க இடம் கொடுக்குறாங்களோ நம்ம அங்க போகணும்னு நினைக்காதீங்கண்ணா. இதை விட ஒண்ணு முட்டுச்சந்தில் கூட கொடுப்பாங்கண்ணா. தயவு செஞ்சு சொல்றேன், இதுக்கப்புறம் அந்த மாதிரி இடம்லாம் நீங்க தேர்வு பண்ணாதீங்க. நீங்க வாங்கண்ணா, இறங்கி வாங்கண்ணா, பாத்துக்கலாம். எதுக்குண்ணா இப்படி நம்ம பண்ணி எதுக்குண்ணா? நம்ம மக்கள் நல்லா இருக்கும்னு தான் நம்ம சொல்றோம். இப்ப எல்லாருமே பிளேம் பண்றது யார்? அதுக்காக நாங்க உங்களை விட்டுற மாட்டோம், நாங்க நிற்போம், மக்கள் இருக்காங்க. இது என்ன மாதிரி பிளான்ன்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. ஆனா இவ்வளவு கீழ்த்தரமா இருப்பாங்கன்னு சத்தியமா நினைக்கல. ஒருத்தர் ரெண்டு பேர் 30 உயிர் போயிடுச்சு. வந்து என்ன மாதிரி கிரியேட் பண்றீங்கடாப்பா சாமி. அழுவுறது என்ன, கண்ணுல தண்ணியே வரல, ஆனா அழுவுறீங்க. எனக்கு எப்படி அந்த ஸ்பாட்ல எல்லாரும் உள்ள வந்தீங்க, எனக்கு அதுதான் புரியல. கேமராமேனு, போலீஸு, கீலீஸ் எல்லாரும் உள்ள. நைட்டு 1:30 மணி டிஜிபி ஆபீஸ்ல வந்து மீட்டிங் போகுது. அதுக்கு அவர் பதிலே சொல்ல சில விஷயத்துக்கு. எதுக்கு அவ்வளவு பரபர பரபரப்பா வேலை செய்றீங்க? ஒரே நைட்ல எல்லாமே மாறுது. ஸோ செந்தில் பாலாஜி கோட்டம்னா இப்படிதான் இருக்கும் போகுது அப்போ இல்ல? இந்த எல்லாத்துக்கும் பதில் 26ல கண்டிப்பா இருக்கும். இது மக்களை நீங்க யோசிக்கணும். இது முழுக்க முழுக்க ஆளுங்கட்சி தான் செய்யுது. பர்மிஷன் கொடுத்ததை போய் கேளுங்க, எதுக்கு அந்த இடத்துல கொடுத்தீங்க கேளுங்க, டிபார்ட்மெண்ட் கேளுங்க, சிஎம் கேளுங்க. விஜயனை பிளேம் பண்ணி ஒன்னே ஆக போறது இல்லை. அவரு தெளிவா சொல்லிட்டாரு, கர்ப்பிணி பெண்கள் குழந்தைங்களாம் வராதீங்கன்னு. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அவர் என்னதான் நல்லது பண்ணாலும் கெடுக்கிறதுக்குன்னு ஒரு வேலை பண்றீங்க, ஆனா இவ்வளவு கேவலமா பண்ணுவீங்கன்னு நினைக்கல. தயவு செஞ்சு சொல்றேன், சில பேர் நல்லா யோசிச்சிருக்கீங்க, சில பேர் யோசிக்காம இருக்கீங்க, அவங்க ஒருத்தன் புரியுது. சில பேர் சொல்லி கொடுத்தும் பேசுறீங்க, அதுவும் கிளியரா தெரியுது. வேணாம், பண்ணாதீங்க. இன்னைக்கு நீங்க பண்ணிட்டு போயிடலாம், அப்புறம் அவங்க ஆட்சி என்னன்னா இன்னும் சாகணும் சொல்றேன் பாருங்க.
அவருக்கே மனசு கேட்காம தான் பாதியிலே கட் பண்ணிட்டாரு அவரு. அவர் நினைச்சுதான் பேசியிருந்திருக்கலாம். நிறைய விஷயம் நடந்திருக்கு. மக்கள் நீங்க யோசிக்கணும். நீங்க அண்ணனுக்கு துணையா இருப்பீங்கன்னு நம்புறேன். இருக்கீங்க, இருந்துட்டே தான் இருப்பீங்க. சில பேர் அதை புரிஞ்சிக்காம இருக்கீங்க. சிஎம் கேளுங்க, காவல்துறை கேளுங்க, எதுக்கு இந்த இடத்துல பர்மிஷன் கொடுத்தீங்கன்னு கேளுங்க. இது அவங்க சதி மட்டுமே. இது சிபிசிஐடிக்கு போகணும். இது கண்டிப்பான நடவடிக்கை எடுக்கணும். அது காரணமானவங்க தண்டிக்கணும், அவ்வளவுதான். அவன் குடும்பத்துக்கு என்னோட இரங்கல் தெரிவிச்சுக்கிறேன். தளபதி அண்ணா, நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு. இது கூடிய சீக்கிரம் இதுக்கான நல்ல முடிவு வரும்னு நம்புறோம். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம். Thank you.